electric bike எல்லாம் வந்து கொண்டிருக்கு. அதில் இதை விட கொஞ்சம் பெரிய டயர் தேவையில்லைன்னா லைசன்ஸ் இருக்கு, சிக்னல் இருக்கு, வட்டியில் சார்ஜ் வீதம் இருக்கு. இது ரெண்டு மூணு வந்திருக்காங்க. இருக்கக்கூடிய மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. சைக்கிளாகவும் ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. சைக்கிளாக ஃபுல்லாக இருக்க நீங்கள் வந்து பேட்டரியை தொட்டாண்டா என்ன சத்தம் கேட்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப். சப்பாடி 2,40,000. நாங்கள் இந்த காணொலி பார்க்க போனோம். இப்போ இலங்கையில் பைக் இறக்குமதி எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி இப்போ புதிய புதிய எலக்ட்ரிக் பைக் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. அதில் electric bike மாதிரி எலக்ட்ரிக் பைசிக்கிளும் வந்திருக்கு. அதுன்ற ஒரு காணொலியாகத்தான் அந்த காணொலி என்ன விலையில் இப்போ இறக்குமதி ஆகிக்கொண்டிருக்கு. இதுக்கு லைசன்ஸ், இந்த பைக்குக்கு லைசன்ஸே தேவையில்லை. யார் முதியோர்லேருந்து லைசன்ஸ் இல்லாத சின்ன படிகள் எல்லாருமே ஓடக்கூடிய மாதிரி இந்த பைக் தற்போது இலங்கையில் நாடு பூராவும் இறக்குமதி ஆகிக்கொண்டிருக்கு. இது என்ன விலை, எப்படி இருக்குது, இந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பண்ணி தட்டுங்க. இவ்வாறான காணொலிகளை கண்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுதான் அந்த பைக் பாருங்க, இது எப்படி இருக்குன்னு. இது ஒரு எனக்கு தெரிஞ்சபடி என்ற அப்பா வாங்கி கொடுத்தது. அப்போ நானும் ஒரு பார்த்தோன்னே வீடியோ ஒன்று போட முடியும் வச்சேன், அதான் போடுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. பைக் மாதிரியே இருக்கு பாருங்க. முன்னுக்கு ஒரு சாமான் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு கூடி ஒன்று வந்திருக்காங்க பாருங்க. இந்த அருமைத்தான ஒல்லியத்தான ஒரு கூடை உண்டு. எல்லாம் வைக்கக்கூடிய என்ன காய்கறி சாமான் எல்லாம் வாங்குறேன்டா கொண்டு வைக்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப். அடுத்து அதே மாதிரி சில்ல பாருங்க, இந்த செட்டப் கொடுத்துருக்காங்க. அதோட இந்த பைக்குக்கு வர மாதிரி டயர் கொடுக்கல, நார்மல் எங்கள் சைக்கிள் இதை விட கொஞ்சம் பெரிய டயர் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த செட்டப்பை பாருங்க, முன்னுக்கு இப்படி லைட், ஹெட் லைட் இருக்கு. அது ரெண்டு சிக்னல் லைட் இருக்கு, ரெண்டு சிக்னல் லைட்டும் ஒரு ஹெட் லைட்டும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அதே மாதிரி ரெண்டு கண்ணாடி, சீட் பாருங்க. சீட் எல்லாம் உயர்த்தக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன முக்கியமாக தேவையில்லைன்னா லைசன்ஸ் தேவையில்லை. இது எவ்வளோ மேக்ஸிமம் ஓடுமுன்னு பார்த்தோம்னா இதில் கியர் செட்டப் எல்லாம் இருக்குது. பாருங்க, எவ்வளோ ஓடுறோம்னா முதல்ல என்ன செய்வோம்னா இதை ஒன் பண்ணணும். ஒன் பண்ணோன்னா இப்படி டிஸ்பிளே காட்டும். முதல்ல டிஸ்பிளே இருக்குது பாருங்க, என்ன இருக்குன்னு காட்டுறோம். டிஸ்பிளே இருக்குது, இந்த கோன் இருக்குது, சிக்னல் இருக்குது, சிக்னல் இருக்குது, கோன் இருக்குது, லைட் விட்டு விட்டு பத்துறது இருக்குது. அப்படியே வந்தோம்டா இந்த பாருங்க, இது கூட்டு ஆக்சிலேட்டர் இருக்குது, பிரேக் இருக்குது. இந்த ரெண்டு பக்கம் பிரேக், முன் பிரேக் பின் பிரேக்குண்டு ரெண்டு பிரேக் எல்லாம் இருக்குது பாருங்க. இதில் இப்போ வந்துட்டு பேட்டரியின் சார்ஜ் வீதம் எல்லாம் காட்டுதாங்க. இதில் பேட்டரியின் சார்ஜ் வீதம் இருக்குது. இது கிலோமீட்டர் காட்டும், எவ்வளோ கிலோமீட்டர். இதில் டைம் காட்டும். நான் எவ்வளோ இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணதானே, ஸ்டார்ட் பண்ண உடனே எவ்வளோ டைம் ஓடுறோம்னு காட்டு. இதில் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுறோம்னு காட்டுப்பாங்க. இப்போ முழுக்கிறேன் பாருங்க, ஸ்பீட் கூடுதாங்க, 16 13 29 கிலோமீட்டர். இது மேக்ஸ் இது முதலாவது இல்லை. இப்போ ரெண்டாவது ரெண்டா இன்னும் ஸ்பீட் கூடும் பாருங்க. இப்போ இதில் பாருங்க, இதில் மூன்று இருக்குது பாருங்க, 1 2 3 வந்திருக்காங்க. மேக்ஸிமம் மூன்றில் விட்டாண்டா மேக்ஸிமம் 45 கிட்ட ஓடும். 45 கிட்ட, இந்த 44 45 கிட்ட ஓடும். இது ரெண்டில் விட்டோம்னா 30 சொச்சம் கிட்ட ஓடும். 33 37 கிட்ட ஓடும். சரி, இப்போ பார்த்துட்டேன் பாருங்க. இதில் பேட்டரியின் லெவல் எவ்வளோ வோல்டேஜில் காட்டுது பாருங்க. இதில் 47.5 வோல்டேஜ் காட்டு. இதில் பேட்டரியின் சார்ஜ் ஃபுல்லாக இருக்குது. இதில் 1% குறைவாக இருக்குது. இதை எப்படி சார்ஜ் பண்ணுறேன்டா, இதுதான் பேட்டரி, இதுதான் பேட்டரி பாருங்க, இதுதான் பேட்டரி. இதில் லொக் பண்ணியிருக்காங்க, இதில் லொக் பண்ணியிருக்காங்க. அது கழட்டக்கூடாத மாதிரி, ஆக்கள் கழட்டி எடுக்கிற மாதிரி ஒரு லொக்கும் ஒன்று இருக்குது. அது இந்த லொக் திறக்கிறது இதாக தான். இதுதான் இது இந்த லொக், இது இந்த லொக்கும் இது இங்கே திறக்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப் போட்டிருக்காங்க. அதோட பாருங்க, இதுக்கு லைட்டும் செட்டப் கொடுத்துருக்காங்க. லைட் செட்டப்பும் அங்கே கொடுத்துருக்காங்கண்டா பாருங்க. இதுலேயே லைட் செட்டப் இரவில் போகிறாண்டா, இப்போ இரவில் போகிறாண்டா உங்களுக்கு தெரியாதானே, சைக்கிள் தெரியாது. அப்போ என்ன செய்ய மாட்டேன், இப்போ பாருங்க இதில் போட்டிருக்கு. இப்போ ஒருக்கா திருப்பினா இந்த ஒன்று ஆயிரும், ரெண்டாம் தரம் திருப்பினா இந்த லைட் பத்துமா, ரெண்டாம் தரம் திருப்பினா இது இந்த ஹெட் லைட் பற்றக்கூடிய மாதிரி செட்டப் செய்திருக்காங்க. அது மாதிரி சிக்னல்களும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சிக்னல் எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க இஞ்சால பக்கம். அதே மாதிரி அங்கால திரும்ப வந்தால் அங்கால பக்கம். அப்படி பின்ன அந்த கோனும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்தது கோன் கொடுத்துருக்காங்க ஒரு சவுண்ட். அடுத்தது விட்டு விட்டு பார்த்துருக்காங்க. இந்த ரெண்டு லைட்டும் விட்டு விட்டு பார்த்துருக்காங்க. ஒரு இடத்துல நீங்கள் ஸ்டே பண்ணிருந்தீங்கன்னா இரவில் விட்டு விட்டு இதில் அவசரத்தில் என்ன விசாரிச்சிங்கன்னா ரெண்டு லைட்டும் பற்றக்கூடிய மாதிரி அதுக்கும் ஒரு பட்டன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த கண்ணாடி அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட இதுக்கு சின்ன வைக்கக்கூடிய மாதிரி நம்ம பொருள் பர்சுகளை நம்ம வைக்கக்கூடிய மாதிரி ஒரு பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. பர்சுகள் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் வைக்கக்கூடிய மாதிரி ஸ்கூட்டி வெளியே இருக்குன்னு நான் ஸ்கூட்டிகளுக்கு கொடுக்க முடிய மாதிரி ஒரு பாக்ஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இது சார்ஜ் ஃபுல்லாக இறங்கினா சைக்கிளாகவும் யூஸ் பண்ண. இது சைக்கிளாகவும் இப்படி வந்து சைக்கிளாகவும் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். சைக்கிளாகவும் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இது இப்படி ஓடக்கினா சைக்கிளாகவும் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இதில் இப்படியும் கால் வச்சிருக்கலாம். ஸ்கூட்டி அப்படி ப்ளஸ் இருக்கிற மாதிரி இப்படியும் கால் வச்சு ஓடக்கூடிய மாதிரி தான். இப்படி வச்சு காலை வச்சுட்டு ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். மொத்தம் சீட்டும் பாருங்க, கம்ஃபர்டபுளான சீட்டு வந்து பாருங்க, இப்படி அமர்ந்து பாருங்க, கம்ஃபர்டபுளான சீட்டு. உயரத்தை கூட்டிக்கலாம், உயரத்தை கூட்டிக்கலாம். இந்த பட்டி, இந்த இப்போ பட்டியை பற்றி வரும். பட்டி என்னென்னா பட்டி இவங்கடையெல்லாம் வாங்க, இது இவங்கட கம்பெனிலாம் ஓட செய்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதோட இது பட்டியின் சார்ஜ் நீங்கள் நினைப்பீங்க எவ்வளோ சார்ஜ் போடுறது ஒன்றும் தெரியாதானே, என்ன செய்யறது ஒன்றும் தெரியாண்டா. இது பட்டி எவ்வளோ சார்ஜ் மத்தியம் போவோம்டா, இதுக்கு ஒரு சார்ஜர் மாதிரி ஒன்று வந்துடுவாங்க, பெரிய பாக்ஸ் ஒன்று தருவாங்க. அதில் கிரீன் முதல் போட்டோன்னே ரெட் கலர் லைட் எரியும், பேருந்து கிரீன் கலர் லைட்டு எரிஞ்சோடனே ஆஃப் பண்ணால் சரி. அது என்ன செய்யணும்டா, இதை ஓடிட்டு உடனே ஒன்று வந்து சார்ஜ் போடக்கூடாது. எவ்வளோ நேரம் விட்டுருக்கோம்னா அரை மணி நேரம் விட்டுட்டாங்க. கூல் டவுன் ஆகின அப்புறம் தான் ஸ்டேபிள் அடையும். ஸ்டேபிள் அடைஞ்சால் தான் அந்த கெப்பாசிட்டி நல்ல வினைத்திறனாக இருக்கும். அப்போ என்ன சொல்லணும், அரை மணி நேரம் விட்டுட்டு தான் சார்ஜ் போடணும். எவ்வளோ வேண்டாம், അതിൻ്റെ வோல்டேஜை பொறுத்து ஒரு 63 வோல்டேஜ்னா 7 மணி நேரம் போடலாம். அடுத்தது அதை விட குறைஞ்ச வோல்டேஜில் இந்த கெப்பாசிட்டி இருக்குமெண்டா 8 மணி நேரம், மேக்சிமம் 7 to 8 மணி நேரம் தான் போடலாம். அதோட ஒவ்வொரு மணத்தியாலமும் வித்தியாசப்படும், ஒவ்வொரு வோல்டேஜை பொறுத்து அதில் மணத்தியாலங்கள் வித்தியாசப்படும். வந்து இதே மாதிரி இது இந்த சீட்டும் பாருங்க, இதில் பிடிச்சு கொண்டிருக்க மாதிரி ஒரு செட்டப் போட்டு வந்துருக்காங்க. இதில் பிடிச்சு கொண்டிருக்க மாதிரி ஒரு செட்டப்பும் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, இதில் ரெண்டு, இதில் பெரிய ஆட்கள் ஏறி இருக்கிற கஷ்டம், ஆனால் சின்ன பிள்ளைகளை ஏற்றி இறக்குறது அப்படின்றா சுகமாக இருக்கும். ரெண்டாவது ரெண்டு கால் இருக்கக்கூடிய மாதிரி ரெண்டு செட்டப்பும் தந்திருக்காங்க. அதில் பின்னுக்கு முதுகு கண்ணேரம் இருந்தால் முதுகு நோக்கக்கூடிய மாதிரி இல்லாதவாறு இப்படி ஒரு செட்டப்பையும் தந்திருக்காங்க. பாருங்க, இது இந்த சீட்டையும் கரெக்டாக கூடிய மாதிரி இதுலேயும் இந்த திறப்பு இருக்குது பாருங்க, இது திறப்பு இருக்குது. கரெக்டாக என்ன வைக்கக்கூடிய மாதிரி ஒரு சின்ன இடமும் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி இதை பாருங்க, இந்த செட்டப்பை பாருங்க, இதுலேயும் அதே செட்டப் தான். திருப்பக்கூடிய மாதிரி இப்படி வயர்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய மாதிரி இந்த செட்டப் இருக்கு. பின்னுக்கு நார்மல் தான், நார்மல் இது காத்திருக்கக்கூடிய மாதிரி டயர்ஸ் தான் இருக்கு. இதுதான் பேட்டரி. பேட்டரியில் சார்ஜ் போடக்கூடிய ஒரு பேட்டரி இடம் வந்துங்க பாருங்க. இதில் சார்ஜ் போடக்கூடிய மாதிரி ஒரு ப்ளக் கொண்டு அடிக்கக்கூடிய மாதிரி இதுலேயும் போடலாம். இது எங்கேயும் கலட்டி கொண்டு இந்த இதில் பாருங்க, இப்படி இதில் ஒன்று வந்துங்க. இதுலேயும் கலட்டி எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப்பும் ஒன்று இருக்கு. அது ஏன்னா என்னென்னா இந்த இது இந்த பைக்கான இந்த பைக் என்னென்னா ஆஃப்ல இருக்க நீங்கள் வந்து பேட்டரியை தொட்டாண்டா என்ன சத்தம் கேட்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப்பும், சத்தம் கேட்கக்கூடிய மாதிரி ஒரு செட்டப்பும் இருக்கு. அதோட சுமூத்தாக இருக்கும், சத்தமே இருக்காது. இல்லை சத்தம் கேட்காம சுமூத்தாக போகக்கூடிய மாதிரி இந்த செட்டப்ல இந்த பைக் செய்திருக்காங்க. அது ഇതിൻ്റെ விலை என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ பேர் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ ഇതിൻ്റെ விலை என்னென்னு பார்த்தோம்னா, இந்த இலங்கைப்படி 2,40,000 to 70,000 வரை இந்த கடையில் விற்கிறாங்க. இப்போ இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு ஸ்ரீலங்காவில். இப்போ எல்லா வாகனங்களும் இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு. முன்னே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, பழைய வாகன விலை எல்லாம் பார்த்துருப்பீங்க, பார்க்காத பாருங்க. இப்போ புதிய வாகனம் கொண்டு வந்த வெப்சைட்டுகள் இப்படி கணக்கு tvs rider போன்ற பைக்குகள் வந்திருக்கு. அது என்னென்னா விலை கூடவாயும் இருக்கும். அதோட என்ன வேண்டாம் லைசன்ஸ். ஆனால் இதுக்கு என்ன செய்ய இல்லைண்டா லைசன்ஸ் தேவையில்லை. ஆனால் என்ன செய்யணும்டா, நாங்கள் இதை ஓடையக்கு என்ன செய்யணும்டா, அது பாதுகாப்பு விதிமுறைகளை நாங்கள் பின்பற்றி தான் ஓடணும். சிக்னல்கள் கோணுகள் எல்லாம் தந்திருக்கபடியே இது நான் மேக்ஸிமம் 45 கிலோமீட்டர்னா நாங்கள் போகிற பைக்கில் போகிற நார்மல் ஸ்பீடாக இருக்கும். அப்போ ஸோ இதுக்கும் சேஃப்டி பாதுகாப்பு கவசங்கள் அணிய வேண்டும். அது ஆனால் இது இங்கே தர மாட்டோம், பாதுகாப்பு கவசம் இங்கே தர மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வாங்கி போடுறது சேஃப்டி. அதோட இது நீங்கள் விரும்பினா குறைய விலை தானே. ஸோ நீங்கள் வெளிநாட்டில் இல்லாட்டி உங்களோட அப்பா அம்மாவுக்கு வாங்க, அவைக்கு ஆசை இருக்கும் ஒரு பைக் ஓடணும் அது ஓடணும். ஆனால் லைசன்ஸ் எடுக்க முடியாட்டி நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், இந்த பைக்கில் வாங்கி கொடுங்க. ஏன்னா இதுக்கு லைசன்ஸ் தேவையில்லை. ஸோ விலை குறைவாகவும் இருக்கும். அதே மாதிரி இதுக்கு என்னென்ன வந்து அவங்க தந்தாங்கன்னு சொன்னாங்கன்னா, இதுக்கு ஒரு ஜக்கெட் ஒன்று தந்தவங்களாம். அதோட என்ன ஜக்கெட் ஒன்று தந்தாங்க, இதை மூடக்கூடிய மாதிரி ஒரு கவரும் கொண்டு வந்தாங்க. அதோட இதுக்கு என்ன இன்னொரு ஸ்பெஷல் என்ன கொடுத்துருக்காங்கண்டா, இது ஆட்டோ மாதிரி மாற்றம். இப்போ இது என்னென்னு மாதிரிலாம் வேண்டாம், இப்படி இருக்குது. மழை காலத்தில் என்னண்டா இதில் ரெண்டு நட்டு மாதிரி பூட்டி, இதில் ரெண்டு நட்டு மாதிரி பூட்டி இப்படி வந்து இப்படி ஆட்டோ மாதிரி இப்படி முந்நூறு கொழுவி போட்டுக்கணும். ஏன்னா தண்ணி படாத மாதிரி ஒரு செட்டப்பில் ஒரு கவர் மூண்டு கொடுத்துருக்காங்க. ஒரு ஆட்டோ மாதிரி அப்படி இருந்த சைக்கிள் என்ன மாற்றலாம்டா ஆட்டோ மாதிரி மாற்றக்கூடிய செட்டப்லேயும் வந்து கொடுத்துருக்காங்க. இதுல எல்லாம் இந்த கால் வைக்கக்கூடிய கால் மீதி எல்லாம் போட்டு டிசைன்லாம் போட்டு அது பாதுகாப்புக்கு பாருங்க. இந்த ரெண்டும் பாதுகாப்புக்கு விழுந்தாலும் கொண்டு நடக்கக்கூடிய மாதிரி இந்த இரும்புலான ஒரு கவசம் மாதிரி முன்னே கொடுத்துருக்காங்க. இந்த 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 பிளாஸ்டிக் இந்த பாதுகாப்பு. அதே மாதிரி இது உயர்த்தக்கூடிய மாதிரி இருக்குது. இதுக்கும் சொக்கச்சு வேறும் கொடுத்துருக்காங்க. இதுவும் அங்கே அடிச்சோடனே இப்படி இப்படி ஒன்று இது பாதிப்பு இல்லாத இருக்கக்கூடிய மாதிரி இதுலேயும் ஒரு செட்டப்பும் கொண்டு கொடுத்தாங்க. அது நார்மல் இதுவும் நல்ல சீட்டாக இருக்கும். இதுவும் பாருங்க எப்படி நல்ல சீட்டுண்டு. காணொலிகளை கண்டு மகளை நம்ம சொன்னதை பின்தொடருங்கள்.